Hi viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போ வீடியோவில் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற செவ்வந்தி சீரியல்லேருந்து ஆக்டர் ராகவ் ஏன் விலகியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் செவ்வந்தி சீரியல். இந்த சீரியலில் லீட் ரோலில் actor Raghav and Divya Sridhar act பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா போய்கிட்டு இருந்தா இந்த சீரியலில் திடீர்னு ஆக்டர் ராகவ் இறந்து போகிற மாதிரியான சீன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சீரியல் இதோட முடிஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு ஃபேன்ஸ்க்கு. பட் கண்டிப்பாக வந்து சீரியல் முடியாதுங்க, இனிதான் வந்து சீரியல் வேறு லெவலில் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ராகவ் ஏன் விலகிட்டாங்க, ஒருவேளை திவ்யா அண்ட் அர்ணவ் ப்ராப்ளமால ராகவ் விலகிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருந்தது. இல்லைனா ப்ரொடக்ஷன் டீமோட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளை வந்து ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுற விதமாக ஆக்டர் ராகவ் வந்து ஷார்ட்டாக அவங்களோட லைவ்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரியா? நானும் ஓகே, ஒரு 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 லீடாக ஒரு சீரியலுக்குள்ளே என்ட்ராகிறது அதுவும் நல்லா தானே இருக்கும். ஓகே, ஒரு 2 மாதம் ஒர்க் இருக்கும் அப்படி. One of the most under been following since initial days, wish to see more in this. Thank you, thank you so much. So இப்படி சொல்லி தான் Aadhya, wow, okay Aadhya, hi Aadhya. So இப்படி சொல்லி தான் நான் வந்து இந்த சீரியலுக்குள்ளே வந்தது. ஓகே, ஒரு 2 months work இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த சீரியலுக்குள்ளே நான் ஃபர்ஸ்ட் என்டர் பண்ணேன். அப்படி போனதுக்கப்புறம் ஷூட்டிங் போனோம். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மாதம் ஷூட்டிங் போனோம், 2 மாதம் ஷூட்டிங் போனோம். அப்படி போயிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 15 days ஷூட்லாம் பண்ண அப்புறம் எடிட் பண்ணதுக்கப்புறம் அங்கே எபிசோட்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் சேனல்லையும் சரி ப்ரொடக்ஷன் டீம்லேயும் சரி அவங்க எல்லாருமே வந்து நல்லா வந்திருக்கே, ஓகே இந்த கேரக்டர் நல்லா வந்திருக்கு, இந்த ஃபேமிலி செட்டப் ரொம்ப அழகாக வந்திருக்கு, இது பார்க்கறதுக்கு என்ஜாயபிளாக இருக்குது, மக்களும் ரசிப்பாங்க அப்படின்ற மாதிரி சேனல்லையும் சரி ப்ரொடக்ஷன் டீம்லேயும் சரி அவங்க எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால இந்த கேரக்டர் அப்படியே வளர்த்துனாங்க. இந்த கேரக்டரோட ஸ்கோப்பு, because நீங்கள் ஆடியன்ஸாக நீங்கள் வந்து ஒரு சீரியலை பார்க்குறீங்க, பட் பிஹைண்ட் the scenes உங்களுக்கு எப்படின்னா ஒரு இங்கேருந்து நமக்கு திருப்பதி போகிறோம் அப்படின்றது மட்டும்தான் தெரியுமே தவிர எந்த ரூட் எக்ஸாக்டாக எடுக்கிறோங்கிறது ஃபுல்லாக டிசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க சீரியல் பண்ணும்பொழுது. ஓகே, அவங்க ஆரம்பிக்கும் போது ஒரு சில ஐடியாஸில் ஆரம்பிப்பாங்க, ஒரு சில எபிசோட் ஷூட் பண்ணுவாங்க. பட் ஆடியன்ஸ் நீங்கள் கொடுக்குற ரியாக்ஷன், எபிசோட்ஸ் பார்த்தோன்னா அவங்களுக்கு எந்த கேரக்டர் எப்படி வருது அப்படிங்கிறத வச்சு அந்த ரூட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மாறும். அதுக்கேற்ற மாதிரி எழுதுவாங்க, இன்னும் எபிசோட்ஸ் எழுதுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி சீன்ஸ் எழுதுவாங்க, டெவலப் பண்ணுவாங்க ஸ்டோரியை. Because என்னோட ஃபர்ஸ்ட் சீரியல்லேருந்தே எனக்கு இது வந்து எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா அண்ணியில் வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ணும்போது அது சின்ன ரோலு, அது அதுக்கப்புறம் நல்லா இருக்குது, நல்ல அவன் அப்போ ஃபீட்பேக்லாம் வந்துச்சுன்னு சொல்லி அப்படியே இன்னொரு ஃபேமிலிக்குள்ளே மாப்பிள்ளையாக கூப்பிட்டு வந்து என்னை பெரிய ரோலாக்கி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து அவங்களுக்கு நல்ல இருக்குது, நல்ல ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னு பார்த்த உடனே இதை வந்து இன்னும் பெரிய ரோலாக மாற்றிட்டாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ரோலாக நிறைய சீன்ஸ் வரா மாதிரி இன்னும் நல்ல கதையை டெவலப் பண்ணி ஆக்சுவலி ஒரிஜினலாக இருக்கிற ஐடியா வந்து இப்போ நீங்கள் கதையை பார்த்தவங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து இந்த மனோ அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னால அவனுக்கு ஒரு லவர் இருந்ததாகவும், அது வழியாக ஒரு குழந்தை இருந்ததாகவும், இதுவே அவனுக்கே தெரியாது இந்த குழந்தை இருந்ததுன்னு, அதை பற்றி அப்புறமா தெரிய வரா மாதிரியும் அந்த குழந்தைய மீட் பண்ணி அப்படின்னு வருது இல்லையா ஒரு கதை. ஸோ ஒரிஜினலாக அவங்க பிளான் பண்ணி வச்சிருந்த கதையை அந்த குழந்தைய பார்க்குற சமயத்திலேயே இவன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுற மாதிரி அப்படி தான் ஒரிஜினலாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இது வந்து நல்லா இருக்கிறதுனால சரி அந்த ட்ராக் அந்த குழந்தைய மீட் பண்ணி அவங்க இந்த ஃபேமிலிக்கு தெரியாமல் அந்த குழந்தைய மீட் பண்ணுறது இப்படின்னு அந்த ஸ்டோரி இன்னும் நிறைய நிறைய இம்ப்ரூவ் பண்ணி வச்சுருந்தாங்க, நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. So hi Shivanya. Yeah, so இப்படி நம்ம வந்து கேரக்டர் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த சீன்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. பட் அதுதான் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் சரி ஒரிஜினலாக பிளான் பண்ண கதை இதுதானே, அது வந்து 25 எபிசோடு வர வேண்டிய ஒரு விஷயம், இப்போ வந்து ஒரு 100 எபிசோடு வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. அது எவ்வளோ வரைக்கும் போகலாம், சரி ஒரு 50 வரைக்கும் போகலாமா, சரி 75 வரைக்கும் போகலாமா அப்படின்னு சொல்லி இது எனக்குமே எக்ஸாக்டாக தெரியாது. ஸோ எனக்கு வந்து எப்படின்னா ஒரு திரிசங்கு சொர்க்கம் மாதிரி தான் இந்த படத்தை சீரியலில் பண்ணும் பொழுதே. நான் வெளியிலையும் சொல்ல முடியாது, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி அவங்கள்ட்டையும் நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க